அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பதிவில் வந்து இப்போ எதை பற்றி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்டி தோஷம் இது ரெண்டையும் நீக்கும். முயற்சி பண்ணி பார்க்கணும். வெற்றி தோல்வி என்றது பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. இதில் வெற்றி பெறலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% வெற்றி பெறலாம். தோஷத்தை தீர்க்கிறது வந்து தண்ணி, ரெண்டாவது பால். ரொம்ப ரிசல்ட்டு கையில் கிடைக்கும். இதில் எப்படி பண்ணால் நம்மளுக்கு சாத்தியம் நடக்கும் உங்களுக்கு அன்றது நான் எந்த மெஷர்மெண்ட் சொல்கிறேனோ அந்த மெஷர்மெண்ட்டில் தான் பண்ணணும். ஒரு ஆளுக்கு இது குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணக்கூடாது, பெரியவங்களுக்கு மட்டும்தான். இந்த டிஸ்டி, ஓம்பல், தோஷம். சில பேர் வெளியே போயிட்டு வந்தால் கண்ணுலாம் அப்படியே எரியிற மாதிரி இருக்கும். நல்லா பார்த்துருக்கலாம். ட்ராவல் பண்ணும்போது கூட பாருங்கள், கண் வந்து அப்படியே ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். அதெல்லாம் டிஸ்டிக்கு காரணம், கண் டிஸ்டியோட அறிகுறி. அதுலேருந்து முற்றுமாக நீங்கள் விளக்குற விஷயம் இது. பசும்பால், இது நாட்டு பசும்பால் தான் வாங்கணும். கவர் பால்லாம் வேலை செய்யுமான்னு கேட்டிங்கன்னா கவர் பால் வந்து பவுட்ரு, அது வேலை செய்யாது. 1/4 லிட்ரு வாங்கிக்கோங்க. 1/4 லிட்ரு வாங்கிட்டு வலது பக்கம் ஒரு 3 சுற்று, இடது பக்கம் ஒரு 3 சுற்று, முன்னாடி ஒரு 3 சுற்று இறக்கி விடுங்க. இது எங்கே பண்ணணும்? வெளியே தான் பண்ணணும், வீட்டுக்கு வெளியே பண்ணணும். தெரு நாய்க்கு இதை சுற்றிட்டு தெரு நாய்க்கு கொடுத்துருங்க. அந்த பாட்டில் எதுனா எடுத்துன்னு போனீங்கன்னா அந்த பாட்டில் அப்படியே போட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நேராக வீட்டில் வந்து ஒரு குளியல் ஒன்று போட்டுருங்க. குளியலை போட்டு ஒரு புது துணி ஒன்று மாட்டிக்கோங்க. பண்ணி பாருங்கள், உடம்பு ஃப்ரீயாக இருக்கும். அடுத்த உங்களுக்கு அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு மாற்றம்லாம் தெரிய வரும். ரொம்ப சக்தி மிக்க ஒரு பரிகாரமாக இருக்கும். இது எல்லா தோஷத்தையும் நீக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இது எத்தனை வாட்டி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 9 வாரம் பண்ணலாம். என்றைக்கு பண்ணோன்னா நாளைக்கு வர அமாவாசை, அமாவாசை நேரத்தில் பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமையில் பண்ணலாம், திங்கக்கிழமையில் பண்ணலாம், செவ்வாய்க்கிழமையிலையும் பண்ணலாம். பௌர்ணமியில் பண்ணக்கூடாது. அஷ்டமி வந்து அஷ்டமி நேரத்துலையும் பண்ணலாம். உச்சி வேலையில் பண்ணணும். இது 12 மணி உச்சி வேலையில் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.